Hi friends, இன்னைக்கு நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Fortuner. இன்னொரு பெரிய ஒரு Fortuner தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு Fortuner இருக்கும். இன்னைக்கு இந்த வாட்டி வந்திருக்க Fortuner பார்த்தீங்கன்னா two thousand fifteen model, single owner. இது வந்து ஒரு Tiruvannamalai registration, T N twenty five number. இருக்கிறதுலே top end model, four wheel model. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கு. பம்பரு, கொடிக்கம்பம், நாலு ஹாரனு, எக்ஸ்ட்ரா லைட்டு எல்லாமே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸும் எதுவுமே இல்லாமல் இருக்கு. நாலு டயருமே கான்டினென்டல் டயர், புது டயர் போட்டு மிஞ்சி போனால் ஒரு நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். நாலு டயருமே கான்டினென்டல் டயர், புது டயரு. இது வந்து ஃபோர் வீல் டிரைவ் வண்டிங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. இதில் double air bag, A B S, alloys வந்துடும். உங்களுக்கு வந்து ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் வந்துடும். ஃபோர் வீல் டிரைவ் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலர் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்துடும். நேவிகேஷன் வந்துடும். உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடலு, நல்ல லெதர் சீட் கவர்ஸ்ல வண்டி ரொம்பவே ஒரு கம்பீரமா. இது வந்து ஒரு செவன் சீட்டர் காருங்க. ரொம்பவே ஒரு கம்பீரமான காருங்க. வண்டி நல்லா இருக்கும். ஃபார்ச்சுனர்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அந்த மாதிரி இருக்கும். வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்கிராச்சஸோ எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்போ எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த வண்டி வந்து ஒரு ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள் தான். இருக்கிறதுலேயே ஃபேன்சி நம்பரு. வண்டி நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பக்கமாக கரண்ட்ல இருக்கு. டயர் இன்சூரன்ஸ் இப்போ எடுத்தீங்கன்னா ரெடி டு டிரைவுங்க. எந்த ஒரு வேலையும் செய்யற மாதிரி இருக்காது. கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் எல்லாமே டொயோட்டாவில் செக் பண்ணிட்டு வண்டி வாங்கிக்கலாம். த்ரீ லிட்டர் இன்ஜினில் ஃபோர் வீல் டிரைவு, மேனுவல். இந்த வண்டிக்கு நம்ம எலைட் கார்ஸில் பார்க் அண்ட் சேல் தான் நிற்கிது. இது வந்து ஒரு கஸ்டமர் கார் தான். இந்த வண்டி வந்து நம்ம எலைட் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, கஸ்டமர் கிட்ட உட்கார வச்சு பேசி வாங்கி தரோம். பதினெட்டு ரூபாய்க்குள்ள ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்ல பண்ணி தரோம். அதே மாதிரி புது வண்டி வந்து இன்னைக்கு நாற்பத்தி ஆறு ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ள வருங்க.
இந்த வண்டி புது வண்டி என்ன ரேட்டு சார் வரும்?
ஐம்பது ரூபா பக்கமாக வரும்.
சரிங்கப்பா. ஆ
ம் ஐம்பது ரூபா வரும் ஃபோர் வீலரு. இப்போ வந்து ஷேப் மட்டும் மாறி இருக்குங்க. இது ஓல்டு ஷேப்பு, இப்போ ஷேப் மாறி இருக்கு. மற்றபடி அந்த வண்டியோட இது நல்லா கம்பீரமா இருக்குங்க. நியூ ஷேப்போட இது நல்லா கொஞ்சம், ஏன்னா இது த்ரீ லிட்ரு, அதனால ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ லேட்டஸ்ட் வண்டி வந்து டூ பாயிண்ட் எயிட் லிட்ரு, இது த்ரீ லிட்டர் இன்ஜின். வண்டி நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு வந்து லோனுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி, ஜிஎஸ்டி, சிபில்லாம் பக்காவாக இருந்தால் ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் நான் லோன் வாங்கி தரேன். பேங்க்லேயே பண்ணி தரேன். ஃபிஃப்டீன் லேக்ஸ் வரைக்கும் பேங்க்ல பண்ணா நீங்கள் ஒரு ஒரு மூணு ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருந்தாவே இந்த வண்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் ஒரு மூணு ரூபா கையில் வச்சிருந்தே இந்த வண்டி தைரியமாக வந்து பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பேப்பர்ஸ் இருந்தால் லோன் பண்ணி தரலாம். இந்த இந்த வீடியோலேயே எங்கள் நம்பர் வந்து இருக்கு. எந்த உங்களுக்கு டவுட்னாலும் இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. நான் அங்கே வந்து உங்களை கைட் பண்ணி இந்த வண்டி வாங்குறதுக்கு நாங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம்.
Okay sir.